தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அழுகாச்சலமூர்த்திக்கு அரகரோகரா. சிவனே செல்வர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம்.
மருத்துவர் இல்லையா?
திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்பூடுருவ ஒரு வடிவேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான வதனங்களாரும் மலர் கண்களும் குருவடிவாய் வந்து என் உள்ளம் குதிர குதி கொண்டவே.
ஒரு பேப்பரில் வந்து எழுதுறதுங்களா?
பூமியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்தபிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி.
கடல் போற்றி, ஆழி மிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி அழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. தெளிவாக லைட் ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இனிமேல் சைவத்தின் மேல் சைவம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாள் எம் உயிர் துணையே.
சிவமா மேல் ஆன்ம செம்பொருள் சீர் செய்த நால்வர் உயிர் துணையே சிவாய.
திருச்சிற்றம்பலம். நாம் இப்பொழுது அதாவது முருகனை பற்றி கூறும் பொழுது முருகன் குன்றுதோறாடல், அதாவது எல்லா குன்றிலும் முருகன் குடிகொண்டிருக்கிறார். இது சிறப்பாக எத்தனையோ ஸ்தலங்கள் உள்ளன. அவற்றில் ஒன்றுதான் kalugumalai. kalugumalai என்பது ஒரு டவுன் பஞ்சாயத்து தான், அதான் அதாவது தேர்வுநிலை பேரூராட்சி. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த காலத்தில் எட்டயபுரம் சமஸ்தானத்தில் இருந்தது. எட்டயபுரம் மகாராஜா தான் இதுக்கு வந்து தக்கார். இப்போவும் அவருடைய கண்ட்ரோல் தான் இருக்குது. ஆனால் இந்த கோயிலில் வந்து பெருமைகள் வந்து நிறையா இருக்குது. சரி, இந்த நம்ம இந்த kalugumalai பற்றி சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுகுமலையுடைய முருகன் என்ன கொடுப்பார், நமக்கெல்லாம் என்ன கொடுப்பாரு? எல்லாரும் நம்ம எல்லாரும் இந்த மனித பிரிவில் வரும்போது எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கும். அப்போ kalugumalai முருகன் என்ன கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வறுமையை நீக்கி செல்வத்தை கொடுப்பார், நோய் நொடிகளை நீக்கி இன்பத்தை கொடுப்பார், மனக்கவலையை நீக்கி சுகத்தை கொடுப்பார். இதெல்லாம் கொடுப்பாரு. எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சுட்டு நமக்கு அடுத்தது என்ன இருக்கு? நம் இந்த பிறந்து முடிஞ்ச உடனே நம்மளுடைய வினைப்பயனை நம்ம கழிக்கிறோம். கழித்து முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? அப்புறம் நமக்கு வேறு ஏதாவது அடுத்த பிறவி வரணும், அல்லது இந்த பிறவிலேயே சிலர் முக்தர்களாகி ஜீவன் முக்தர்களாகவும் ஆகலாம். அந்த அவங்களுடைய வினையை பொறுத்து இருக்குது. அப்படி வரும்போது அதனால அது அவங்களுக்கு முக்தியும் கொடுப்பார். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, இதுக்கு புராண சான்றே இருக்குது. முக்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறதுக்கு புராண சான்று இருக்குது. என்ன புராண சான்று அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமாயண காலத்தில் ஜடாயு முனிவர், அதாவது கழுகு, ஜடாயு கழுகு இருந்தது. அந்த கழுகு வந்து ராம இது சீதையை வந்து ராவணன் கடத்தி கொண்டு போகும்போது அவர் ஜடாயு ஜ ராவணனை வந்து தடுத்திருக்கிறாரு இந்த ஜடாயு. அப்போ ராவணனால் அவர் கொல்லப்படுறாரு. அந்த ராவணனுக்கு அவருடைய ஒரு சகோதரர் இருக்கார், சம்பாதி முனிவர்னு. அவரும் கழுகு தான். அந்த சம்பாதி முனிவர் வந்து அப்போ ரொம்ப வருத்தப்படுறார். அந்த இது அந்த ஈமக்கரிகளெல்லாம் ஜடாயுக்கு யார் பண்ணிடுறா அப்படின்னு கேட்டால் ராமபிரான் பண்ணிடுறாரு. அப்போது சம்பாதி முனிவருக்கு ஒரு கவலை வந்துடுது, ஐயா நம்மளுடைய சகோதரருக்கு ஈமக்கரியை பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறார். அப்போ வருத்தப்படும் போது kalugumalai முருகனை வந்து அவர் பிரார்த்திக்கிறார். அதாவது kalugumalai யில் வந்து, அதாவது kalugumalai வந்து யானை வடிவத்தில் இருக்கும், அதனால் இதை வந்து கஜபர்வதம்னு சொல்கிறாங்க. ஒரு அதாவது புராண காலத்துலேருந்தே இது வருது. இது வந்து ரொம்ப இயற்கையாக தோன்றின முருகன். இந்த முருகனுடைய சிறப்பு வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். இது வந்து கோயில் வந்து குடைவரை கோயில் தான். இந்த மலையிலேயே கோ இது குடைஞ்சி இந்த முருகப்பெருமானை வச்சுருக்கிறாங்க. இந்த இப்போ நம்ம முருகப்பெருமானை வலம் வரணும் அப்படின்னு சொன்னால் மலையே வலம் வந்தால் தான் நமக்கு கோயிலை வலம் வர்ற மாதிரி இருக்கும். அதனால் இது ஒரு சிறப்பு வாய்ந்தது. இந்த முருகப்பெருமான் வந்து ஒரு கரம் ஆறு சிரம், அப்புறம் அமர்ந்த கோலத்தில் இருக்கார். வள்ளி வள்ளியம்மை வந்து தெற்கு நோக்கி நின்று கொண்டு அருள் பாலிக்கிறாங்க. தெய்வ யானை வந்து வடக்கு நோக்கி நின்று அருள் பாலிக்கிறாங்க. இப்போது இவங்க வந்து அருள் பாலிக்கிற இது வரும்போது இது சுவாமி வந்து மேற்கு பார்த்து பார்த்துருக்கிறார். மேற்கு பார்த்த ஸ்தலங்கள் வந்து ரொம்ப அபூர்வம். அதுலேயும் முருகப்பெருமான் மேற்கு கந்த புராணத்திலேயே இவர் சொல்கிறாரு. யார் சொல்கிற ப பதினையாயிரம் பாடல்களுக்கு மேலே ஏற்றின கச்ச கச்சியப்ப சிவாச்சாரியாரே சொல்கிறாரு. இதே மாதிரி மேற்கு நோக்கி இருக்கிற முருகஸ்தலங்கள், சிறப்பான முருகஸ்தலங்கள் மூன்று. அந்த மூன்றுலேயும் kalugumalai வந்து ராஜபோக முருகஸ்தலம் அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த முருகஸ்தலம் வந்து வழிபடும் போது நமக்கு வறுமைகள்லாம் நீங்குது. நான் சொன்ன மாதிரியே வறுமைகள் நீங்குது, மனக்கவலைகள் நீங்குது, செல்வம் பெருகுது, எல்லாம் நினைத்த காரியங்கள்லாம் கைகூடுது. இதெல்லாம் இந்த முருகப்பெருமானுடைய சிறப்பு. திருப்பி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வந்து முருகப்பெருமான் வந்து செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி. திருப்பி இது வந்து இவர் குருவாக இருந்து அகத்திய மாமுனிவர் வந்து பொதிகை மலையில் இருக்கிறதாக ஐதீகம். இப்போவும் மானசீகமாக அகத்தியர் வந்து kalugumalai முருகனை வந்து டெய்லி வழிபட்டு போகிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் புராணங்கள் சொல்லுது. அப்போது இவர் வந்து அகத்திய மாமுனி முனிவருக்கு வந்து உபதேசம் பண்ணிகிட்ருக்கிறார். அந்த உபதேசம் பண்ணுறதுனால இது குருஸ்தலமாகவும் ஆகுது. திருப்பி ரெண்டாவது செவ்வாய் கிரகத்துக்கு வந்து முருகன் அதிபதிங்கிறதுனால இது kalugumalai செவ்வாய் கிரக பரிகார பரிகார ஸ்தலமாகவும் ஆகுது. இங்கே வந்து பண்ணு இது கரி பரிகாரங்கள் பண்ணும்போது பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷம் உள்ளவங்க இதெல்லாம் பார்க்குறவங்க அவங்களுக்கு பரிகாரம் பண்ணிட்டு, பரிகாரங்கிறது என்ன, முருகப்பெருமான் வணங்குறது தான் பரிகாரம். மற்றபடி வேறு சடங்குகள் எல்லாம் எதையும் நம்ம செய்ய தேவையில்லை. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க, அதெல்லாம் செய்ய தேவையில்லை. முருகனை வந்து வழிபட்டு போனாலே அது ஒரு நமக்கு ஒரு சிறப்பு தான். பரிகாரம்ங்கிறது அதுதான்.
எல்லாரும் சொல்கிற மாதிரி வேறு யாராவது நம்ம பணத்துக்கு செலவு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முருகப்பெருமானை வழிபட்டாலே போதும். அது நல்ல இந்த இதை முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு இன்னொரு இதுவும் இருக்குது. அதாவது அருணகிரிநாத சுவாமிகள் வந்து ஒரு மூணு திருப்புகழ் பாடியிருக்காரு. அறுபத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டாவது பாடல், அறுநூற்றி முப்பத்தி மூணாவது பாடல், அறுநூற்றி முப்பத்தி நாலாவது பாடல். இந்த மூன்று பாடல்கள்லையும் kalugumalai முருகனை பற்றி ரொம்ப சிறப்பாக பாடியிருக்கார். அதாவது kalugumalai மாநகர் சிறப்பு சிறப்பு மேவிய பெருமாளே அப்படின்னு பாடுறாரு. அப்புறம் கழுகுமலைக்குள் சிறந்த மேவிய சிறப்பு சிறப்பு மேவிய பெருமாளே அப்படின்னு பேச பாடுறாரு. அந்த இந்த பாடல்கள் பாடும்போது அதில் கிளியராகவே நமக்கு இருக்குது, எல்லாமே நமக்கு தெரியுது. என்ன தெரியுது அப்படின்னு சொன்னோம்னா, நம்ம நம்ம அந்த நம்ம எல்லாம் கும்பிடுறது என்ன, நமக்கு வறுமை இருக்கக்கூடாது, நோய் நொடி இருக்கக்கூடாது, அதுதான். அந்த மூணு பாடல்களை படித்தாலே போதும், அந்த இது வந்து எல்லாருக்கும் நமக்கு கிடைக்கும். இந்த இதை வந்து நான் ஒரு சின்ன இதை நம்ம kalugumalai எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்ன பார்த்தோம்னா, இது கோயில்பட்டியிலேருந்து ஒரு இருபத்தோரு கிலோமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம். இந்த தூ இந்த kalugumalai வந்து நான் ஒரு சின்ன இதில் ஒரு காணொலி மூலமாக ஒரு இது பார்த்து போட்டிருக்கேன். நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணும்போது இதே மாதிரி தான் காட்சி கொடுக்குறாரு. அமர்ந்த கோலத்தில் ஒரு கிரம் ஒரு கரம் ஒரு சிரம் ஆறு கரம் உள்ள கோலத்தில் காட்சி கொடுக்குறாரு. இந்த மயில் வந்து இடது பக்கமாக இருக்கும். எல்லா முருகன் இதுலேயும் வந்து வலது புறத்தில் இருக்கும். இங்கே வந்து எல இடது புறத்தில் இருக்குது. இது ஒரு சிறப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது இங்கே வந்து திருநாள்கள் வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெறுது. கழுகுமலையில் வரும்போது பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகம், தைப்பூசம், பங்குனி உத்திரம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாசி மகம், இதெல்லாம் கந்த சஷ்டி விழா, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். இதில் இந்த சிவப்பு மாலை சாத்தி வர்ற இது வந்து சண்முகர். அவர் நம்ம திருச்செந்தூரில் நடக்கிற மாதிரியே எங்கேயும் கந்த சஷ்டி விழா சிறப்பாக நடைபெறும். இதில் ஐந்தாம் நாள் திருவிழா தான் தாரகாசுரவதம். அந்த தாரகாசுரவதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அதாவது நேச்சுரலாக நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது எப்பவுமே அங்கே கோயிலே தான் இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த க காலையில் ஒரு பத்தரை மணிக்கு அந்த திருவிழா ஆரம்பிச்சுன்னா மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு தான் முடியும். சுவாமி வந்து நகர்வலம் வந்துட்டு அந்த வீரபாகுவை வந்து இவங்க தாரகாசுரன் சிறையில் அடைச்சி வச்சுருவார். அதை மீட்கிறதுக்காக போர் நடக்கும். அப்போ அதுக்கு தூதுவெல்லாம் போய் அதே மாதிரி சொல்லி வருவாங்க. ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ அப்படி நடக்கா என்னன்னு தெரியல. ஏன்னா அப்போ வந்து பக்தி எல்லாம் ரொம்ப அதிகமாக இருந்தது. இப்பவும் இருக்குது, இப்போ வேற விதமாக இருக்குது. அப்போது இருக்கிற மாதிரி இப்போ இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் இப்போ போய் பார்க்கல. அந்த அந்த அஞ்சாம் நாள் திருவிழா முடிஞ்சோன்னா ஆறாம் நாள் வந்து கந்த சஷ்டி விழா. கந்த சஷ்டி விழாவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் முடிஞ்சோடனே அந்த அதுக்கப்புறம் மறுநாள் திருக்கல்யாணம், அதோட இந்த திருவிழா முடிஞ்சிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது தைப்பூசம். தைப்பூசத்தில் ஏழு நாள் பத்து நாள் திருவிழா.
அந்த பத்து நாள் திருவிழா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் சுவாமி அலங்கரித்து வருவார். வெள்ளி வா வெள்ளி மயில், இது பஞ்சலோக மயில், அப்புறம் காமதேனு வாகனம், அது மாதிரி எல்லா வாகனமும் ரொம்ப சிறப்பாக இருந்தது. எல்லாமே வெள்ளி, ரொம்ப நல்ல அமைப்பாக இருந்தது. அதில் ஏழாம் திருநாள் வந்து நடக்கும். அந்த அந்த ஏழாம் திருநாள் வந்து சண்முகர் வருவார். சண்முகர் வந்து கோயிலில் இப்போது ஏழாம் திருநாளில் வந்து இது எந்த பொசிஷனில் எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் திருநாளில் ராஜ ராஜமண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கோயிலில் இருக்கிறது ராஜமண்டபம். முதல்ல ராஜா தான் அந்த சுவாமியை ஃபஸ்ட்டு அவருடைய மண்டபப்படி அது. அந்த மண்டபத்திலிருந்து சிவப்பு சாற்றி நகர்வலம் வந்து ஏழாம் திருநாள் மண்டபத்துக்கு உள்ளே வருவார். இங்கே வந்த உடனே அந்த சிவப்பு மாலைகளை எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் சுவாமிக்கு எல்லா அபிஷேகங்களும் நடக்கும். சோடாபச்சாரம் எல்லாம் நடந்து, தீபாரணைகள் கா நடந்து, அபிஷேகங்கள் நடந்து, ஆராதனைகள் காட்டி எல்லாம் முடிஞ்ச பிறகு கம்ப்ளீட்டாக வெள்ளையாக அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணுவாங்க. இது ஃபுல்லாக அந்த மண்டபம் சப்பரம் பூரா இந்த வெள்ளியில் இருந்தது. அந்த வெள்ளியை பூரா எல்லாம் உரிச்சு உரிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால இப்போது வெறும் மரம் தான் இருக்குது. அதை என் தம்பி கூட ட்ரை பண்ணான், இந்த சப்பரத்துக்கு வந்து வெள்ளி இது போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பியும் இன்னொரு ஒரு காலேஜ் இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் காலேஜ் உரிமையாளரும் சேர்ந்து பண்ண பண்ணாங்க. அது சரியாக நிறைவேறல. முருகன் எப்போ அருள் கொடுக்குறான்னு தெரியல, அப்போ நிறைவேறும். ஏன்னா இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஒவ்வொரு சமயமாக கொஞ்சம் கொஞ்சம் உரிச்சு உரிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால தான் அப்படி ஆகிப்போச்சு. ஆனால் சுவாமி வந்து அந்த காலத்தில் எல்லா ராஜா வந்து கம்ப்ளீட்டாக ரொம்ப கோயிலுக்கு ரொம்ப அர்ப்பணித்து நல்லா பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து ஓட்டப்பிரதானமும், எட்டயபுரம் எட்டப்ப ராஜா வந்து எட்டயபுரத்துலேயும் சேர்ந்து ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இந்த எட்டயபுரம் ராஜாவும் கட்டபொம்மனும் ரொம்ப நண்பர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. அப்புறம் பகையாளியாக மாறிட்டாங்க. அப்போ கோவில் திருவிழாக்கள் எல்லாமே ரெண்டும் ஒன்று போல இருக்கும். எட்டயபுரமும், அதாவது எட்டயபுரம்னா kalugumalai தான் இருக்குது. எட்டயபுரம் அவருடைய ஆட்சியினுடைய இதாக இருந்தாலும் கோவில் அங்கேயும் எட்டீஸ்வரர் கோயில் இருக்குது, சிவபெருமான் கோயில் இருக்குது. இங்கேயும் அதே நினப்பில் தான் அவர் என்ன பண்ணார், ஜம்புலிங்கேஸ்வரர் சுவாமியும் அகிலாண்டீஸ்வரி அம்மையும் இங்கேயும் இருக்கிறாங்க. இருந்தாலும் இங்கே கழுகாசலமூர்த்தி மேற்கு முகமாகி இருக்கிறதுனால, சிவன் கோயிலோடு இருக்கிறதுனால இது ரொம்ப கொஞ்சம் பிரபல்யமாயிடுச்சு. அந்த ஏழாம் திருநாள் ஆகும்போது இப்போ இந்த எல்லாமே வெள்ளை சாத்திடுவாங்க. எல்லா அபிஷேகங்கள்லாம் முடிஞ்சு வெள்ளை சாத்தி சுவாமி இங்கேருந்து புறப்பாடாகி கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து பழையோடு பக்கத்தில் இருக்கிற எட்டாம் திருநாள் மண்டபத்துக்கு வரும். அங்கே வந்துட்டு அங்கே இதே மாதிரி ராத்திரி ஒரு மூணு மணி எங்கள் மண்டபப்படிக்கு வரும்போது இது வந்து என் நாங்கள் இந்த மண்டபக்காரர், இந்த ஏழாம் திருநாள் மண்டபக்காரர் வந்து எங்களுடைய பரம்பரை பரம்பரையாக எங்கள் தாத்தா பாட்டி தாத்தா எல்லாம் நடத்திட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா நடத்திட்டு இருந்தாங்க. இப்போது நானும் என் தம்பி இன்னும் எங்களுடைய பங்காளிகள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து நடத்திட்டு இருக்கோம். அந்த இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மண்டபத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா வந்து இந்த மண்டபத்தையும் கட்டி இந்த இதுக்கு பூஜைக்கு ஆகிற செலவுகள் எல்லாத்துக்கும் தேவையான வருமானங்களையும் வருமானத்தையும் அந்த காலத்தில் அவர் கோயிலுக்கு கொடுத்துருக்கிறாரு. நாங்கள் ஒன்றும் செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் இப்போ இந்த காலத்தில் நமக்கு எவ்வளோ கொடுத்தாலும் காணாது. அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோம், ஏதாவது எங்களால் முடிஞ்ச சுதந்திரம்னு சொல்லுவோம். அதாவது ஒரு கோயில் சுவாமி வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி பேர் தூக்கிட்டு வருவாங்க. ஏன்னா ரொம்ப சப்பரம் வந்து ரொம்ப கனமாக இருக்கும், சுவாமி எல்லாம் தூக்க முடியாது லேசில். முந்தியெல்லாம் சுவாமியை கீழே இறக்கி வச்சு தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ இப்போ சப்பரத்துலேருந்தே பண்ணிடுறாங்க. ஏன்னா யாருக்கும் தூக்குறதுக்கு பலம் இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சு. திருப்பி வே அந்த சிவப்பு சாத்தி வரும்போது பார்த்தீங்கன்னா மாணிக்க கிரீடம், மாணிக்க வேல் எல்லாமே ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப சுவாமி ரொம்ப இதாக இருக்கும். அப்படி வந்து இங்கே அந்த இதெல்லாம் கழட்டிட்டு இங்கே வரும்போது வைர கிரீடம், வைரவேல் எல்லாம் வச்சு தான் சுவாமி இங்கேருந்து போகும். இப்போ சாமிகிட்ட ஒன்றும் இல்லை, அந்த வைர கிரீடம் வைரவேல்லாம் வர்றதில்லை. ஏன்னா சின்ன பிள்ளையில இருக்கும்போது நான் தூக்கி பார்த்துருக்கேன் அந்த வைரவேல் வைர கிரீடம்லாம் அவ்வளோ நேர்த்தியாக இருக்கும். இப்போ அதே மாதிரிலாம் இல்லை. ஏன்னா அந்த வைரத்தை கிரீடத்தை கொண்டு வரவே மாட்டேங்கிறாங்க. இப்போ கோயிலுக்கே இருக்கவங்க அது வந்து ஏழாம் ஆறாம் திருநாள் அன்னைக்கு வரும். இது ஏழாம் திருநாள் மண்டபம் போது ஆறாம் திருநாள் அன்னைக்கு வரும்.
இருந்தால் தானே வரும்.
இது அது தெரியல, ராஜாட்ட தான் கேட்கணும். அது எட்டயபுரத்துலேருந்து வரும், எட்டயபுரம் சமஸ்தானத்துலேருந்து வரும். இப்போ அதெல்லாம் வர்றதில்லை. சரி, நாங்கள் மண்டபதாரர்கள் தான், அதனால் எங்களால் ஒன்றும் கேட்கவும் முடியாது. அந்த மாதிரி எங்கள் அப்பா கொஞ்சம் கேட்டுட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா நாங்கள்லாம் இங்கே வந்த பிறகு கேட்க முடியாமல் போயிடுச்சு. சரி, முருகன் என்ன அதுக்கு வழிவிடுறாருன்னு தெரியல. இப்போது இது முடிஞ்ச பிறகு சுவாமி ம இதுக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து பன்னெண்டு எட்டாம் திருநாள் மண்டபடிக்கு வந்துடுவார். எட்டாம் திருநாளில் வந்து இந்த வெள்ளையெல்லாம் கம்ப்ளீட்டாக களைஞ்சு பூரா பச்சை சாத்திடுவாங்க. கம்ப்ளீட்டாக பச்சை. பச்சைத்தில் பார்க்கும்போது கிரீடம் பூரா மாணிக்கம், அது ம மரகதம், மரகத கிரீடம், மரகத வேல் அப்படி சாத்தி எல்லாம் ரொம்ப அலங்காரம், ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளவு இதில் இருந்தது ரொம்ப பார்க்கறதுக்கு. இதனுடைய தாற்பயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுவாமி சிவப்பு சாத்தி இங்கே வராரு. அப்போது ருத்ரனா இங்கே வராரு. திருப்பி நம்ம இதுலேருந்து மண்டபத்திலேருந்து போகும்போது பிரம்மாவாக போகிறாரு. பிரம்மாவாக போயிட்டு திருப்பி எட்டாம் திருநாள் மண்டபத்துலேருந்து போகும்போது ருத்ர இது மகாவிஷ்ணுவாக போகிறார். ஏன்னா பச்சை சாத்தி போகிறார், துளசி மாலை தான் ஃபுல்லாக போட்டிருப்பாங்க, பச்சை சாத்தி போவார். ஆக்சுவலாக நம்ம சிவபெருமானுக்கோ முருகனுக்கோ வந்து துளசி மாலை போடுறதில்லை. ஏன்னா அது விநாயகருக்கு உகந்தது அல்ல அப்படின்னு சொல்லிட்டு அது போடுறோம். அது புராண ரீதி. ஆக்சுவலாக சாமிக்கு பிடிக்காதது ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்ம புராணத்தில் அப்படி இருக்குது, அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரோம். திருவிழா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது ஏழாம் திருநாள். இதே சண்முகர் தான், இதே மாதிரி தான் திருச்செந்தூர்லேயும் நடக்கும். அங்கே வந்து அங்கே வேறு விதமாக நடக்கும். இதே சுவாமி தான், சண்முகர் தான்.
மண்டப சிறப்புகள் எல்லாமே இதே மாதிரி ஏழாம் திருநாள், எட்டாம் திருநாள், ஒன்பதாம் திருநாள், பத்தாம் திருநாள். அதே மாதிரி தான் இங்கே வந்து பத்தாம் திருநாள் தைப்பூசம் தை தேர் போகும். அதே மாதிரி இதே மாதிரி பங்குனி உத்திரத்துக்கும் நடக்கும். இது வந்து அங்கே வந்து ஒரு சிறப்பு. அது முடிஞ்சால் ஒவ்வொரு இதையும் நாங்கள் ஒரு ஒரு ஏழாம் திருநாள் அன்னைக்கு போய் கொஞ்சம் விமர்சையாக பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முருகப்பெருமான் எப்படி அருள் கொடுக்குறாருன்னு தெரியல. அது வந்து அன் அன்னைக்கு பார்க்கும்போது நம்ம இன்னொரு காட்சி வெளியிடும் போது அதனுடைய சிறப்புகள்லாம் வச்சு நம்ம கைலாய வாத்தியம் அதெல்லாம் வச்சு இன்னும் வேறு ஏதாவது அதுக்குள்ளே ஏதாவது அந்த வெள்ளி சப்பரம் செய்ய முடிகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துன்னா அதையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செய்யலாம் அப்படின்னு ஒரு யோசனை இருக்குது. பார்க்கலாம், அது முருகனுடைய அருள் தான். இப்போது இது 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 நம்ம இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கிறோம். இந்த சிறப்பு வந்து எல்லாமே முருகனுக்கு தான், கழுகாச்சலமூர்த்திக்கு தான். இந்த இதோட வேற என்ன அப்படி சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, kalugumalai வந்து ஒரு வெட்டுவான் கோயில், வெட்டுவான் கோயில்னு ஒன்று இருக்குது. இது வந்து இது வந்து வெட்டுவான் கோயில்னு சொல்றது. எப்படின்னா வந்து மலையாக இருந்தது, மேல இருந்து கட் பண்ணிட்டு வராங்க. அப்படியே அந்த சிற்பி வந்து என்ன பண்றாரு, மேல இருந்து அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கொண்டு வந்து அந்த சிலையை கொண்டு வராரு. அதுக்குள்ள அவரால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண முடியல. உள்ள ஒரு சிவன் சிலை தான் இருக்கு, வழிபாடுகள்லாம் சரி சிறப்பாக நடைபெறலை, ஏன்னா கோயில் வந்து கம்ப்ளீட் ஆகலை. அதனால இதை வந்து வெட்டுவான் கோயில்னு சொல்றாங்க. வெட்டி எடுத்தனால வெட்டுவான் கோயில்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு தொல்லியல் துறை கண்ட்ரோலில் இருக்கு. அதனால தொல்லியல் துறையிலிருந்தும் இதுக்கெல்லாம் இப்போ இது ஏற்பாடு பண்ணி ரொம்ப அதை பராமரிச்சுட்டு வராங்க. இதோட இங்கே சமணப்பள்ளியும் இருக்குது. இங்கே சமணப்பள்ளியும் இருக்குது. சமணர்கள் வாழ்ந்திருக்காங்க அந்த காலத்தில். இது ஒரு இதாக இருந்திருக்கு. அதனால kalugumalai வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் தான். எல்லாரும் ஒரு தடவை வந்து பாருங்கள். பா பார்க்கும்போது சொல்லுங்கள், என்னால் முடிஞ்ச உதவி அப்போ என்ன தங்குறதுக்கு இதுக்கு ஏற்பாடு பண்ணாலும் நான் பண்ணி தர்றேன். இந்த kalugumalai சிறப்புகள் வந்து நிறைய இருக்குது. இப்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு காரணம்னு சொன்னோம்னா, இப்போது அண்ணாமலை ரெட்டியார் வந்து இப்போ சென்னிகுளம்னு பக்கத்தில் இருக்குது. அந்த ஊர்ல இருந்து தான் அவர் காவடி சிந்து பாடினார். அவர் காவடி சிந்து பாடினதுனால, அவர் வந்து கழுகாச்சலமூர்த்தி பற்றி பாடினதுனால அவர் ரொம்ப சிறப்பு, உலகளாவிய லெவலில் அவருடைய பேர் வந்து புகழாயிடுச்சு. அது வந்து கழுகாச்சலமூர்த்தியினுடைய சிறப்பு தான். அதனால அவர் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காளிப்புலவர்னு ஒரு புலவர், அவர் வந்து எட்டயபுரம் சமஸ்தானத்தில் புலவராக இருந்தார். அவரும் சிதம்பர கவிராயர்னு ஒருத்தர் இருந்தார். அவங்க ரெண்டு பேரும் kalugumalai பிள்ளைத்தமிழ் எழுதியிருக்காங்க. அந்த kalugumalai பிள்ளைத்தமிழுக்கு வந்து எங்கள் தாத்தா முன்னுரை எழுதியிருக்காங்க. அந்த kalugumalai பிள்ளைத்தமிழ் நான் சின்ன பிள்ளையில படிச்சிருக்கேன் நான், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஆனால் அப்போ இதனுடைய சிறப்புகள்லாம் எனக்கு தெரியல, அதனால படிச்சுட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ அந்த kalugumalai பிள்ளைத்தமிழை ஒரு ம மறுபதிப்பு வெளியிடலாம் அப்படின்னு நினச்சி நான் ஒரு யோசனை பண்ணி பார்க்கும்போது எனக்கு அந்த kalugumalai பிள்ளைத்தமிழ் கிடைக்கவே மாட்டேங்குது. எல்லாத்துலேயும் தேடி பார்த்துட்டேன், எல்லா எல்லாத்தையும் கேட்டு எனக்கு தெரிஞ்ச ஆள்கிட்ட கேட்டு பார்த்துருக்குறேன்.
அந்த kalugumalai பிள்ளைத்தமிழ் கிடைக்கணும். அது ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்கிறார் முருகன். பிள்ளைத்தமிழ்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். முரு அதாவது கடவுளை வந்து குழந்தையா பாவிச்சு எல்லா பருவங்களும் உள்ள இதை தமிழை பாட்டாக எழுதுறது அந்த தான் பிள்ளைத்தமிழ். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், அதே மாதிரி குமரகுரு சாமிகள் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி kalugumalai பிள்ளைத்தமிழ் இவங்க ரெண்டு பேரும் எழுதியிருக்கிறாங்க. அப்படி அதே மாதிரி ஒவ்வொரு சிறப்புகள் நமக்கு நிறைய இருக்குது. அதனால் kalugumalaiக்கு வந்து எல்லாரும் வந்து கழுகாச்சலமூர்த்தியினுடைய அருள் பெற்று செல்லுங்கள். அவருடைய வேண்டி வறுமைகள் நீங்கட்டும், எல்லாருடைய வறுமைகள் நீங்கட்டும், எல்லாருடைய மனக்கவலைகள் போகட்டும், செல்வம் செழிக்கட்டும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கட்டும். எல்லாம் சிவமயம். சிவாய நம. நன்றி, வணக்கம்.